ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான பதிவு என்ன அப்படின்னா, குரு பகவான் வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறார். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கடகராசியில் அதிசாரமாக வந்தவர் அந்த கடகராசியிலேயே வக்கரமடைஞ்சார். வக்கரமடைஞ்சு அப்படியே இப்போ மிதுன ராசிக்கு வரப்போகிறார். அதுவும் எப்படி வக்கரகதியிலே தான் வரார், முழு பலத்தோடலாம் வரல, அப்படியே வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறாரு. எந்தெந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5/12/2025 முதல் 9/3/2026 வரைக்கும், அதாவது மார்ச் மாதம் 9ஆம் தேதி நெக்ஸ்ட் இயர் அது வரைக்கும் இந்த மிதுன ராசியில் வக்கரகதியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த குரு பகவான் அப்படின்னாலே சுப கிரகம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுபக்கிரகம் ஒரு வக்கரகதியில் இருக்கிறது சுமாரான பலன்கள் தான். சில பேருக்கு சில நல்லதை பண்ணுவார், சில பேருக்கு சில இடைஞ்சல்களை கொடுப்பார், பாடத்தை கொடுப்பார். ஏன்னா குருனாலே ஆசிரியர் கண்டிப்பாக சின்ன சின்ன தண்டனைகள் தான் கொடுப்பார், அதை தவிர பெரிய அளவில் பெரிய தண்டனைகள்லாம் கொடுக்க மாட்டார். பாடத்தை கற்றுக்கணும், அவ்வளோதான். எல்லா ஜீவராசிகளும் பாடத்தை கற்றுக்கணும். அந்த வகையில் இந்த குரு பகவான் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மிதுன ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் படி 3வது ராசி. அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் வக்கரமடைந்து தன்னுடைய சுப பார்வையை எங்கெங்கெல்லாம் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியில் விழறது 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை தனுசு ராசியில், கும்பராசியில் 9ஆம் பார்வை. ஏற்கனவே கும்பராசியில் ராகு பகவான் இருக்கார். இந்த ராகு பகவான் நிறைய கொஞ்சம் குழப்பத்தையும் ஒரு யோகத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தையும் கற்பனையையும் கொடுத்துட்டுருக்கார். அந்த வகையில் அந்த ராகு பகவான் மேலே குரு பகவானோட பார்வை விழறது ரொம்ப அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் சில பேருக்கு சிறப்பாக அமையும். அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி துலாம், தனுசு, கும்பம் இந்த 3 ராசியும் பார்க்கறதுனால இந்த 3 ராசியும் புனிதம் அடைகிறது. ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்க போகிறது. அந்த வகையில் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அதேமாரி இந்த பதிவு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகள் இப்போ நாங்கள் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை செய்கிறதுனால ஒரு நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த வகையில் இந்த மிதுன ராசியில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மேஷ ராசி நேயர்களே, இந்த குரு பகவானோட வக்ரம் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட வகையில் இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மேஷ ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 9, 12 குடைய அதிபதி, பாக்யாதிபதி, விரயாதிபதி. சாதாரணமே இந்த மேஷராசி அன்பர்கள் ஜாலியோ ஜிம்கானா சந்தோஷமாக இருப்பீங்க. அதே சமயம் செலவுகளை பற்றி கவலையே பட மாட்டீங்க. ஆனால் பணம் இல்லைன்னா உடனே ஒரு கவலை வந்துடுறது. ஏன்னா எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறவாளுக்கு சந்தோஷமாக இருந்துகிட்டே இருக்கணும்னு தான் நினைப்பேன். ஆனால் எப்போவுமே ஒன்று வச்சுக்கோங்க, இரவுன்னா பகல் வரும், பகல்னா இரவு வரும். கரெக்டாக? இதெல்லாம் வந்து நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. அதுமாரி இன்பம்னு வந்தால் துன்பம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அதுலேருந்து தான் இன்பம் வரும். அப்போ இந்த 9, 12 கூடிய அதிபதி குரு பகவான் இப்போ எங்கே வக்கரம் அடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல வக்கரகதி அடைகிறார். அப்போ என்ன அப்படின்னா, முயற்சிகள் நீங்கள் அதிகமாக எடுக்கணும். முயற்சிகள் அதிகமாக எடுக்கணும். ஒரு சில முயற்சிகள் உங்களுக்கு வீண் முயற்சியாக கூட இருக்கும். அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாமல் உங்களோட முயற்சிகளை நீங்கள் அற்புதமாக எடுத்துக்கணும். அதேமாரி இளைய உடன்பிறப்புகள், உங்களோட தம்பி தங்கைகள் இவெல்லாம் இருக்கா பாருங்க, அவெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் பண்ணலாம். அதுவும் பூர்வீக சொத்துக்கள் இருந்துன்னு வச்சுக்கோங்க, இந்த பாகப்பிரிவினை அதிலெல்லாம் கொஞ்சம் குழப்பம் வரும். ஆனாலும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் முயற்சிகள் எடுத்தீர்கள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப வெற்றிகள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்தாலும் சில நேரங்களில் பாக்கியத்தை தடை செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்துவார் இந்த குரு பகவான். எப்படின்னா, இன்றைக்கி நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கும்போது அப்போ தான் வேலை பளு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ சாப்பிட்றதுக்கே நேரம் இருக்காது. அப்புறம் என்ன சாப்பிட்றது, என்ன சந்தோஷமாக இருக்கிறது, ரெஸ்ட் எடுக்கிறது. அந்த வகையில் சில பாக்கியங்களை அனுபவிக்க தடைகள் ஏற்படலாம். அந்த விரயங்கள் அப்படிங்கும்போது நிறைய விரயங்கள் உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஏன்னா அதற்குண்டான ஒரு வருமானம் வர்றதுனால அந்த செலவுகளை சமாளிக்கிற ஒரு பக்குவம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். இருந்தாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வையை உங்களோட களத்திரஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். துலாம் ராசியை பார்க்குறார், அற்புதம். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதே மாதிரி திருமண விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் முதல் ஆளாக நின்று அவங்களுக்கெல்லாம் வேண்டிய உதவிகளை செய்து மனம் மகிழ்வீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை இந்த காலகட்டத்தில் தான் உங்களை ரொம்ப புரிஞ்சுப்பாங்க. அப்பாடா, நம்ம ரொம்ப நாள் இவங்கக்கிட்ட இவரை பற்றி புரிஞ்சிக்காமல் நம்ம தப்பாக பேசிட்டோமே, தப்பாக நினச்சிட்டோமேன்னு இப்போ தான் உங்களை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி வர்றது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கேர் எடுத்துப்பீங்க. நண்பர்களுக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்க, அந்த அளவுக்கு துணிந்தவர்கள் நீங்கள். அப்போ நண்பர்கள் வட்டாரம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் எவ்வளவுதான் போட்டிகள் இருந்தாலும் இந்த பங்குதாரர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது. எந்த போட்டியும் சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட பாக்யஸ்தானத்தை பார்க்குறார். இந்த பாக்யஸ்தானத்தை பார்க்குறார் அப்படிங்கும்போதே பாக்யாதிபதி அவரோட ஸ்தானத்தையே பார்க்குறார். அப்போ பாக்கியங்களை தனது பார்வையால் உங்களுக்கு கொடுப்பார். இருக்கிற இடத்துல இருந்து சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் ஸ்தானபலம் இல்லை அப்படின்னாலும் இந்த பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தை ஏழாம் பார்வையை பார்த்து உங்களுக்கு பெரிய மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார். கிடைக்கிற வாய்ப்பை பிடிச்சிக்கணும் நீங்கள். சில பேர் என்ன பண்ணுறீர்கள், எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், காலையில் எழுந்தோடனே எனக்கு கஷ்டமாக இருக்குது, நைட்டு தூக்கம் வர மாட்டேங்கிறது, மத்தியானம் உட்காந்து சாப்பிட முடியல, ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், இதில் எடுக்கிற முயற்சிகளை நான் என்ன பண்ணுறது, என்னால் முடியல, இருக்கிறது ஓடட்டும் அப்படின்னு இருக்கேள். அந்த மென்டாலிட்டியை தான் நீங்கள் மாற்றிக்கணும். மாற்றிட்டு அதற்கேற்ற மாதிரி கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் உபயோகப்படுத்தினீர்கள் அப்படின்னா ரொம்ப வெற்றிகள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கும். அப்போ இந்த குரு பகவான் வக்கரமாக இருந்தாலும் சரி, சனீஸ்வர பகவான் வக்கரமாக இருந்தாலும், யார் வக்கரமாக இருந்தாலும் நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். லாபஸ்தானத்தில் ஆல்ரெடி ராகு பகவான் யோகக்காரகன், பிரம்மாண்டத்தின் அதிபதி. இந்த ராகு பகவான் அங்கே இருக்கிறது ரொம்ப விசேஷம். 11ஆம் இடம். ஏன்னா ராகு சாதாரணமாகவே உபஜயஸ்தானங்கள்ல இருந்தாலே ரொம்ப விசேஷம். 3, 6, 10, 11. இதில் 11ஆம் இடம் லாபம் அப்படிங்கும்போது லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்சத்தில் தான் அவர் உட்கார்ந்துட்டு இருக்கார், லாபத்தை கொடுத்துட்டு இருக்கார். ஆனால் நீங்கள் அந்த முயற்சிகளை எடுக்க மாட்டேங்கிறீங்க. கரெக்டாக நிறைய பேர் வந்து அந்த முயற்சிகளை எடுக்கலை, அதனால தான் உங்களுக்கு அந்த ப்ளஸ் பாயிண்ட் வரல. முயற்சிகளை எடுத்தீங்கன்னா அதுக்குண்டான ஒரு லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அந்த ராகு பகவானை இந்த குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறது ரொம்ப விசேஷம். இப்போ தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் எவ்வளவு இருந்தாலும் உங்களது அறிவு திறமையால் சமாளித்து முன்னேற்றம் அடைவீர்கள். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் முக்கியமாக உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க. அதேமாரி ஏதாவது ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருந்ததுன்னா அதை நிவர்த்தி பண்ணிக்கோங்க ஓரளவுக்கு உங்களுக்கு. ஏன்னா அந்த குரு பகவான் 9, 12 கூடையவர் வக்ரகதியில் இருக்கார் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் சில குழப்பங்கள் வரலாம். அப்படிங்கிறனால ஏதாவது ஒரு மருத்துவ செலவு இருந்தால் அதை கரெக்டாக மேற்கொள்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இருந்தாலும் மனசை ஒரு தெளிவான பாதையில் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்படியே போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த பிரம்மாண்டத்தின் அதிபதி, கற்பனையின் உச்சம், யோகக்காரகன் ராகு பகவான். ஏன்னா ராகு கற்பனையிலேயே எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய ஒரு கிரகம். மிக பிரம்மாண்டத்தை கற்பனையில் அப்படியே இப்போல்லாம் இந்த ஏஐன்னு வந்துடுத்து பாருங்க, அது மாதிரி எல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ராகு வந்து ஃபேவரபுளாக இருந்தாருன்னா வச்சுக்கோங்க, அடி தூள் கிளம்பி போய்கிட்டே இருக்கலாம். அந்த வகையில் இந்த ராகுவை குரு பார்க்குறது ரொம்ப விசேஷம். பார்க்கும்போதே உங்களுக்கு அதுவும் 9ஆம் பார்வை அப்படிங்கும்போதே நேருக்கு நேராக பார்த்தா தான் அந்த குருவோட பார்வையை ராகு கட் பண்ணிடுவார். ஏன் அப்படின்னா இந்த குருவோட கேதுவும் இருப்பார். அதனால் இந்த ராகுவை குரு 9ஆம் பார்வையாக பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனால் இந்த வக்கரகதியில் இருக்கிற குரு பகவானை நம்ம சமாதானப்படுத்தணுமானோ, அதுக்கு தான் இந்த பரிகாரம். என்ன அப்படின்னா, கண்டிப்பாக உங்களோட ஆசிரியர்கள் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறா பாருங்க. மாணவர்கள் அப்படின்னா, இல்லை இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஆசிரியர்கள் ஆசிரியைகள் இருக்கா பாருங்க, அவளுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கிஃப்ட்டு வாங்கி கொடுங்க. ஏதாவது ஒன்று அவளுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத பார்த்து கொடுங்க. அது ரொம்ப விசேஷம். ஏற்கனவே படித்து முடித்து உத்தியோகத்தில் இருக்க, இல்லை இப்போ உங்களுக்கே 50 வயசாகுது, 60 வயசாகுது. சப்போஸ் அந்த ஆசிரியர்கள் உங்கள் கண்ணில் பட்டா உங்களுக்கு தெரிஞ்சு இங்கே தான் இருக்காங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு அவங்களுக்கு ஒரு சால்வை போத்தி அவங்களுக்கு வேண்டிய அந்த ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் வாங்கி கொடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம். மாதா தான் நமக்கு முதல்ல தெரியும், கண்கண்ட தெய்வம் மாதா. அதுக்கடுத்து அம்மா சொல்கிறா அப்பான்னு. ஸோ அடுத்தது அப்பா. அவர் வந்து அறிவுக்கு என்னென்னா உங்களை கொண்டு போய் குருகுல, அதாவது ஸ்கூலில் கொண்டு விடுறது அவர் தான். கொண்டு நேர் சேர்க்கும்போது ஆசிரியர் இவர் தான்னு கை காமிச்சு விடுவார். எல்லாம் கை காட்டி தான். அப்போ இந்த குரு பகவான் வந்து இந்த குரு ஆசிரியர் என்ன சொல்லி கொடுப்பா, உங்களுக்கு அறிவை வளர்த்து உங்களோட ஒரு ஆளாக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். குரு அந்த ஆசிரியருக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க. ஏன்னா இந்த ஆசிரியர் தான் தெய்வத்தை காமிப்பார். தெய்வம் காமிச்சது தான் மாதா. எல்லாம் சர்க்கிள். அப்போ இந்த ஆசிரியர்களுக்கு நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அந்த ஒரு இது செய்கிறது ரொம்ப விசேஷம். அதேமாரி நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு வெள்ளை மலர்களால் நீங்கள் அர்ச்சனை பண்ணுறது, இல்லைன்னா ஒரு நெய் தீபம் போடுறது ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை இந்த குரு வக்கரமாக இருந்தாலும் உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக செய்வார். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே 9, 12 கூடைய அதிபதி குரு பகவான் வக்கரகதியில் மிதுனராசியில் சஞ்சாரம் செய்தாலும் அதே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.